Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி பைனாப்பிளை வச்சு எப்படி ரவை கேசரியை சுலபமாக செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக மீடியம் சைஸ் அளவில் பைனாப்பிளை 2 பீஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இதனுடைய மேல் பகுதியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நமக்கு தேவையில்லை. மீதமுள்ள சதப்பகுதியை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இதை ஒரு சின்ன மிக்சி ஜாருக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இதை ஒரு தடவை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதனுடைய கொஞ்சமாக தண்ணி ஊற்றி திரும்பவும் அரைச்செடுத்து இதனுடைய மொத்த அளவு 100 கிராம் அளவுள்ள டம்ளரில் வர்ற மாதிரி வெறும் வாணலியை அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் நெய் ஊற்றியாச்சு. அடுப்பையும் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஏற்கனவே வெறும் வாணலியில் வறுத்த ரவையை 100 கிராம் அளவுக்கு இந்த நெய்யில் அளந்து போட்டுக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா 4 புறமும் சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வறுத்தா போதுமானது. இப்போ அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதே டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு பச்சை தண்ணியை அளந்து ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் 1 டம்ளர் அளவுக்கு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச பைனாப்பிள் எசன்ஸையும் இதனுடையே சேர்த்து ஊற்றிக்கலாம். இப்போ திரும்பவும் நல்லா 4 புறமும் கிண்டி விட்டுட்டு இந்த இனிப்பு வந்து நல்லா தூக்கி கொடுக்குறக்காக கொஞ்சமாக தூள் உப்பு போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக குங்குமப்பூ உங்களுக்கு தேவைப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இதையும் நல்லா சேர்த்து இந்த ரவையோட கிண்டி விட்டு அதுக்கப்புறம் 1 டம்ளர் ரவைக்கு 2 டம்ளர் அளவுக்கு ஜீனி சேர்க்குறேன். அடுப்பு சிம்லே இருக்கட்டும். இப்போ இந்த ஜீனியும் ரவையும் நல்லா கலந்து வர்ற மாதிரி கட்டி இல்லாமல் கிண்டி விட்டுக்குங்க. இந்த ஜீனி நல்லா கரைஞ்ச பிறகு இதனுடைய வாசத்துக்காக கொஞ்சமாக பச்சை கற்பூரம் அதையும் இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் சேர்க்குறேன், அதையும் சேர்த்து தூவி விட்டுக்கலாம். இப்போ கரண்டி மூலமாக நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த கேசரி பவுடரை கொஞ்சமாக போடுறேன். இதை தேவைப்பட்டால் சேருங்க. ஏற்கனவே குங்குமப்பூ போட்டிருக்கேன், இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இதை நல்லா கலந்து விட்ட பிறகு நமக்கு தேவையான அளவு இந்த மாதிரி கெட்டியாக வந்துடும். 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து திரும்பவும் கிண்டி விட்டுட்டு அடுப்புலேருந்து இறக்கிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒத்தக்கரண்டி அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு நெய் ஊற்றி அது நல்லா மெல்ட்டான பிறகு கொஞ்சமாக முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் வெள்ளரி விதை போடலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா சில சமயத்தில் இது வெடிக்கும். அதுக்கப்புறம் இதனுடைய கொஞ்சமாக கிஸ்மிஸ் பழமும் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு, அதாவது இந்த முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாகவும் இந்த கிஸ்மிஸ் பழம் பலூன் மாதிரி நல்லா உப்பி வரவும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்ச கேசரியில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போ சூப்பரான சுவையான பைனாப்பிள் கேசரி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள்.